மனிதர்கள் எல்லாரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்யலை அப்படின்னாக்கா அவங்களுடைய பாடியெல்லாம் பயங்கரமாக வீக் ஆகி அவங்க கொஞ்ச நாள்ல நிறைய வியாதியஸ்தராயிடுறாங்க. முன்னாடி காலம் மாதிரி மக்களுக்கு வந்து இப்போ நிறையா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியெல்லாம் இல்லை. அதனால் வந்து உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப மஸ்டாகுது, கட்டாயமாக பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ உடற்பயிற்சி எல்லாருக்கும் அவசியம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடற்பயிற்சிங்கிறது மிக மிக முக்கியம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நல்ல டைம் கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டயத்தில், உங்களுடைய இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, ஒரு டைம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு டயத்துக்காக காத்துட்ருக்காம என்ன டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் வீட்டிலேயே ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு பத்து புஷ்அப் எடுக்க முடியுமா, பத்து ஸ்குவாட் போட முடியுமா, உட்காந்து எழுந்திருக்க முடியுமா, என்ன பண்ண முடியுமோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து வீட்டிலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜிம்முக்கு போகணும், நல்லா டைம் செட் ஆனதுக்கப்புறம் போய் பணம் கட்டி அதுக்கப்புறம் போய் சேர்ந்து நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. ஸோ அதுக்காக காத்துட்டு இருக்காதிங்க, இப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நான் எதை பண்ணாலும் பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன், அந்த பர்ஃபெக்ட்னஸ் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்ஷன் நோக்கி நீங்கள் போகாதீங்க. உங்களால் வந்து ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ண முடியலையா, பாதி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களால் வந்து ஃபுல்லாக ஒரு ஒன் ஹவர் நடக்க முடியலையா, கொஞ்சம் நேரம் நடங்க. ஸோ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒன்று லைட்டாகவாச்சும் பண்ண ஆரம்பிங்க. ஸோ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது, அதாவது something is better than nothing அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது ஏதாச்சும் ஒன்று பண்ணால் போதும். நான் ரெகுலராக ஜிம்முக்கு போகிறேன், ஆனால் தொடர்ந்து போக முடியறதில்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் போகிறேன், எனக்கு ஒன் ஹவர் ஜிம்முக்கு போகிறதுக்கு வந்து சில நேரம் டைம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாக்க ஒன் ஹவர் போய் நீங்கள் ஃபுல் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒன் ஹவர் போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து ஜிம்முவாச்சும் சும்மாவாச்சும் ஜிம்முக்கு போயிட்டு வாங்க. போய் அங்கே ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஏதாச்சும் ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் என்ன பண்ண முடியுமோ ஏதாச்சும் ஒரு வெயிட்டை தூக்கி ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு வாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒன் ஹவர் நான் வந்து பர்ஃபெக்டாக ஒரு பிளான் பண்ணி அன்றைக்கி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக போய் பண்ணாலே போதும். ஸோ டெய்லி போகணும், கன்சிஸ்டண்ட்டாக போகணும். ஸோ கன்சிஸ்டன்சி தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பர்ஃபெக்டாக ஒரு நாள் பண்ணுறதை விட டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலே போதும். அந்த கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ஷன் நோக்கி கொண்டு போகும். ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். ஸோ நான் வாக்கிங்கே போக மாட்டேன் அப்படின்னாக்கா ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் போனால் போதும். ஸோ நான் ஒன் ஹவர் வாக்கிங் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன், நான் ஒன் ஹவர் போகிறதுக்கு எனக்கு டைம் வேணும், ஒன் ஹவர் போய் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணாமல் பத்து நிமிஷம் கேப் கிடைக்குதா, பத்து நிமிஷத்தில் போய் என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் போக முடியுமான்னு பாருங்கள். ஸோ இதுதாச்சும் ஒரு பர்ஃபெக்ஷன் இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப பிரச்சனையே. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த ப்ராக்ரஸ் வந்து உங்களை வந்து கன்சிஸ்டன்ஸாக ஒரு விஷயத்தை பண்ண வைக்கும். அதுவே உங்களை மோட்டிவேட் பண்ணும். அது மூலியமாக நீங்கள் வந்து நீங்கள் நினைக்காத அளவுக்கு மிராக்கிளான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களுடைய பாடியும் உங்களுடைய ஃபிட்னஸும் வந்து கொஞ்ச நாளில் வந்து சூப்பராக நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ எதையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பை வந்து மூவ் பண்ணணும். வாக்கிங்கே நான் போக மாட்டேன், வாக்கிங் போக முடியாது, எனக்கு கால் வலிக்குது, அது இதுன்னு சொல்லி நீங்கள் ஆயிரத்தெட்டு காரணம் சொன்னாலும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பண்ண முடியும். ஒரு அஞ்சு நிமிஷம் வாக் பண்ணலாம். நான் சும்மாவே உட்காந்துருப்பேன் வீட்டில், மணிக்கணக்காக டிவி பார்ப்பேன், ஆனால் என்னால் வாக்கிங்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கிடையாது. ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி உடம்பு கொஞ்சமாச்சும் ஆட்டணும், உடம்பாச்சும் கொஞ்சம் மூவ் பண்ணணும். ஸோ அந்த உடம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மூமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மூமெண்ட்ஸே இல்லாமல் செடன்ட்ரியாக இருக்கிறது தான் இன்றைக்கி நிறைய பிரச்சனை. இந்த மாதிரி செடன்ட்ரியாக இருக்கிறவங்க தான் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு ரெகுலர் கஸ்டமராக ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ரெகுலர் கஸ்டமராக நீங்கள் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போவே வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ண ஆரம்பிங்க, மூவ் பண்ணுங்கள். பாடியை எப்படி அசைக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அதை வந்து வீட்டிலேயே பண்ணாலும் சரி, ஜிம்முக்கு போய் பண்ணாலும் சரி, வாக்கிங் போனாலும் சரி, ரன்னிங் போனாலும் சரி, சைக்கிளிங் போனாலும் சரி, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. பர்ஃபெக்ஷனு, நான் நல்ல நேரம் பார்க்குறேன், நல்ல நாளுக்கு ஆகிறேன், ஒரு மணி நேரம் பண்ணணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காம ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. அது வந்து ஒன் இயரில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்ஸை கொடுக்கும். உங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் உடம்பு வந்து உங்களுக்கு வந்து ஒத்துழைக்கும். நிறைய விஷயங்கள் மாற்றம் நடக்கும். உங்களுடைய ஃபேஸில் வந்து சேஞ்சஸ் நடக்கும், உங்களோட ஃபிசிக்கில் வந்து சேஞ்சஸ் நடக்கும், நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். என்றைக்குமே வந்து ஒரு ரெகுலரான கஸ்டமராக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கவே மாட்டீங்க. அது வந்து கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வாக்கிங் போகணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.